ஒரு பதிமூன்று மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பு. அது எந்தெந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வரை தீவிரமாகும் அப்படிங்கிற ஏற்கனவே தகவல் நம்ம பார்த்திருந்தோம். இந்த பதிமூன்று மாவட்டங்களிலும் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட எச்சரிக்கைகள் எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக எந்த தேதியில இந்த மழை கிடைக்கும், இந்த பதிமூணு மாவட்டங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் கேளுங்க. இன்னமும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது ஏதோ இப்ப அடுத்து வரக்கூடிய நாள் மட்டும் இல்லை, ஏப்ரல் மாதங்கள், மே மாதங்கள் அதிக வெயில் பதிவாக வேண்டிய நாட்கள் கூட எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம துல்லியமா முன்கூட்டியே வந்து அறிவிப்போம். அதனால மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நம்ம பேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா அதை நீங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும், உங்களுக்கு தேவையானதை நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் அறிவித்தபடி மார்ச் பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் மிக கனமழை உறுதியாகி இருக்கு. இந்த டேட்டை வந்து நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோங்க. ஏதோ நேத்தோ இன்னைக்கோ வந்து திடீர்னு வந்து தலைப்பு செய்திகள்னு போட்டு நம்ம சொல்றது கிடையாது. முன்கூட்டியே எதுவா இருந்தாலும் நம்ம தகவல் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருவோம். கடந்த சில நாட்களாகவே உங்களுக்கு இந்த மழை பத்தின தகவல் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மார்ச் பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகள்ல கண்டிப்பாக மழை வரும் அப்படிங்கிற தகவலோட நம்ம வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டத்தில் அந்த பதிமூன்று மாவட்டங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த பதிமூணு மாவட்டமும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களாக இருக்குங்க. அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் டெல்டாவிலும் தென் மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது மறுபடியும் பதிவாக போகுது. ஏற்கனவே பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் கனமழை பதிவானதை பார்த்தோம். இப்ப வரப்போறது கனமழை கிடையாது, மிக கனமழை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மிக கனமழை பதிவாக வேண்டிய மாவட்டங்கள், பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் என்ன அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பதிவாகும். இந்த உச்சகட்ட மழை பொழிவு பதிவாகக்கூடிய நேரங்கள் மார்ச் பதினொன்று மாலை இரவு, மார்ச் பன்னெண்டு அதிகாலை நேரம் மழை பொழிவு காத்திருக்கு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மார்ச் பதினொன்றாம் தேதி காலை முதலே பரவலாக மழை பொழிவு ஆரம்பிச்சாலும் மாலை இரவு மற்றும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் மிகவும் கடுமையான மழை பொழிவு இந்த மாவட்டங்கள்ல பதிவாக போகிறது. தூத்துக்குடி மாவட்டம் அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பொழிவுகள் எப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், திருச்செந்தூர், அதுக்கப்புறம் தூத்துக்குடி நகர பகுதிகள், சாத்தான்குளம் உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. நல்ல ஒரு வெயிலுக்கு அப்புறம் ஒரு சிறப்பான மழை பொழிவு தென் மாவட்டத்துல வரப்போது. மிகவும் ஒரு குளிர்ச்சியான ஒரு வானிலையை தான் நம்ம பார்க்க போறோம். தென்காசி மாவட்டங்கள், அடுத்தபடியாக தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக குற்றாலத்தில் நீர் வரத்து அதிகரிக்க போகுது. இப்போ ஒரு சீரான நிலைமையில குற்றாலத்துல நமக்கு நீர் வரத்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழையின் காரணமாக குற்றாலம் போன்ற அருவிகள்ல தண்ணீர் வரத்து பெருக்கெடுத்து ஓடும். ஏன்னா தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் கனமழை ரொம்பவே கடுமையாக வாய்ப்பு இருக்கு. தென்காசி, செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை மார்ச் பதினொன்னு பன்னெண்டு உறுதியாகி இருக்கிறது. எல்லாருமே நம்ம கடந்த சில நாட்கள்ல இருந்து நம்ம அறிவிப்புகள் கொடுத்துட்டே இருக்கிறோம். நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெடியா இருங்க கனமழை எதிர்கொள்ள. கன்னியாகுமரி மாவட்டங்கள் கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழை, ஏதேனும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எச்சரிக்கையும் காத்திருக்கிறது. ஆகவே நாகப்பட்டினம் மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும் நண்பர்களே. அடுத்ததாக கனமழை வரை பதிவாக வேண்டிய மாவட்டங்கள். இதுவரைக்கும் கன முதல் மிக கனமழை பார்த்தோம். இப்போ வெறும் கனமழை மட்டும் எதிர்பார்க்க வேண்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், தேனி, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை. இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இந்த முறை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன முறை வந்து லேசானது முதல் மிதமான மழை, மார்ச் முதல் வாரத்துல அந்த லேசானது முதல் மிதமான மழை ஒன்று ரெண்டு ஆகிய தேதிகள்லாம் ஒரு சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே அங்கொன்றும் இங்கொன்றுமாக மதுரையில பதிவானது. இந்த முறை கனமழை இருக்கும். அந்த பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு மற்றும் மேற்கு பகுதி, மதுரையினுடைய தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் கனமழையும், வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் மிதமான மழை மட்டும் மதுரை மாவட்டத்தில் எதிர்பாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் தெற்கு பகுதிகள் மட்டும் கனமழை எச்சரிக்கை. மற்றபடி வடக்கு, கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு திண்டுக்கல்ல. தேனி மாவட்டங்கள் தேனி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை உண்டு. போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருவாரூர் மாவட்டத்துல மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. திருவாரூருடைய அந்த கடலோர கடல் ஒட்டிய பகுதி, திருவாரூருடைய தெற்கு பகுதி மட்டும் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டும். தஞ்சாவூர்ல அதே மாதிரிதான். தஞ்சாவூர்ல கும்பகோணம்லாம் வந்து மிதமான மழை மட்டும்தான் கிடைக்கும். அதே தஞ்சாவூர்ல அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை மற்றும் பட்டுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. புதுக்கோட்டை பொறுத்தவரை கிழக்கு பகுதி, அந்த கிழக்கு கடற்கரையோர பகுதிகள் மட்டும் கனமழை கிடைக்கும். உங்க நகர பகுதிகள், அந்த பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர், புதுக்கோட்டையினுடைய நகர பகுதிகள் இங்க எல்லாமே நமக்கு பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டையினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகள் மட்டும் உறுதியாக கனமழை எதிர்பார்க்க முடியும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் தரங்கம்பாடியில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கு. மயிலாடுதுறையில ரெண்டே இடம், சீர்காழி, தரங்கம்பாடி, இந்த ரெண்டு பகுதிகளிலும் உறுதியாக கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மழை பகுதியாகவே லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் எந்தெந்த மாவட்டங்கள் நம்ம அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாவட்டங்கள் இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர் கூட மிதமான மழை தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கேயும் நமக்கு வந்து மிதமான மழை தான். புதுச்சேரி மற்றும் காரைக்காலுமே மிதமான மழை மட்டும்தான் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்காக மழையே வராம போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மழை வரும். லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் அறிவிக்கப்படாத மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே பகுதியாக உள் மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்பு. இந்த வாட்டியும் உள் மாவட்டங்கள் மழை இல்லாமல் போயிருக்குங்க. கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் இந்த முறையும் குறைவான மழை தான். லேசான மழை அல்லது வானம் மேகமூட்டமும் ஓரிரு இடங்களில் வறண்ட வானிலை கூட காணப்படும். அந்த அளவிற்கு நமக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை வட தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளை எதிர்பார்க்க முடியுது. ஆனா தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகளிலும் கனமழையானது இந்த முறை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆகவே தொடர்ந்து நீங்க பாருங்க. லைக் பண்ணாதவங்க எல்லாம் ஒரு சீக்கிரமா ஒரு லைக் போடுங்க. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க பேஜ்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. உங்க வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே பெஸ்ட் ஆஃபர்ல சேல் ஆயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னங்கள் உருவாகுமா நிறைய பேர் கேட்குறீங்க. புயல் உருவாக வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா காற்றுடைய திசை மாற்றங்கள் நமக்கு இன்னும் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் நம்ம கொஞ்ச நாள்ல ஒரு ஓரிரு நாட்கள்லேயே நமக்கு வந்து இந்த மழையினுடைய தீவிரம் எல்லாமே ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாதங்கள் மே மாதங்கள்ல தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவும் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.